நீ தீயா இல்லை தென்றலா அத்தியாயம் 8. திவ்யா, அஞ்சலி, சஞ்சய் மூவரையும் அனுப்பிவிட்டு அறைக்குள் நுழைந்தான் வாசு. மிஸ்டர் வாசு, ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வர சொன்னேன், ஞாபகம் இருக்கா என்று சோபாவில் அமர்ந்து லேப்டாப்பில் அவனின் கண்களை பதித்தபடியே ராகவன் கேட்க, பாஸ், இப்போது நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும்னா நான் ஆஃபீஸ்க்கு போகணும், டைம் ஆகுமே என்று வாசு சொல்ல, எக்ஸ்கியூஸ் மீ பாஸ் என்றபடி உள்ளே நுழைந்தாள் சாத்விகா. பாஸ், நீங்கள் சைன் பண்ண வேண்டிய ஃபைல், நீங்கள் செக் பண்ண வேண்டிய ஃபைல் என்று சொன்னபடியே ராகவனின் முன்னாடி இருந்த மேசையில் கோப்புக்களை வைத்தாள் சாத்விகா. இன்ஜினியரிங் படிக்கும் சாத்விகா பகுதி நேரமாக ராகவனின் அலுவலகத்திலும் வேலை பார்க்கிறார். குட், வெரி குட், இப்படி தான் இருக்கணும். உங்கள் ஒர்க் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் சொல்லாமலேயே ஃபைல்ஸ்லாம் இங்கே கொண்டு வந்து கொடுத்ததுக்கு thank you, நீங்கள் கிளம்பலாம் என்று ராகவன் சொல்ல, பார்க்குறது பார்ட் டைம் வேலை, லாஸ்ட் 1 வீக்காக இவ லீவ், இன்ஃபார்ம் பண்ணவும் இல்லை, இன்றைக்கி தான் இவ ஆஃபீஸ்க்கு வந்திருக்கா பாஸ் என்று சாத்விகாவை ராகவனிடம் மாட்டிவிட நினைத்தான் Vasu. Look, do you know, நான் வீட்டில் இருந்தபடியே பாஸ்க்கு என்னென்ன வேலை செய்து முடிச்சு கொடுக்கணுமோ எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டேன். லீவை மெயிலில் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் என்று சத்தமாக சொன்ன சாத்விகா, நான் ஒன்றும் சம்பளம் வாங்கிட்டு ஃப்ரெண்டுங்கிற பேரில் சும்மா பாஸ் கூடவே சுற்றலை என்று வாசுக்கு மட்டும் கேட்கும்படி சாத்விகா சொல்ல, மிஸ் சாத்விகா, உங்களை நான் கிளம்ப சொன்னதான் ஞாபகம் என்று ராகவன் கூற, ஓகே பாஸ், நான் கிளம்புறேன் என்று சொன்னபடி வாசுவை முறைத்து கொண்டே அங்கிருந்து சாத்விகா செல்ல, அவள் செல்வதையே பார்த்து கொண்டு சரியான திமிரு பிடிச்சவ போல இருக்கு என்று சத்தமாக கூறிவிட்டான் வாசு. கதவை தாண்டி சென்ற சாத்விகாவுக்கு வாசு சொன்னது கேட்டுவிட்டது. அறையினுள் மறுபடியும் வந்த சாத்விகா, பாஸ், உங்ககிட்ட நான் ஒன்று கொடுக்கணும். ஈவினிங் ஃபைல்ஸ் எல்லாம் எடுக்க போயிருந்தேன் வாசு சாரோட கேபினுக்கு. அங்கே அவரோட டேபிளில் நீங்கள் சைன் போட்ட 10 லட்ச ரூபாய் செக் இருந்தது என்று ராகவனிடம் செக்கை நீட்டினாள் சாத்விகா. ஐயோ, இதை எப்படி மறந்த வாசு என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டவன் அதிர்ச்சியில் கண்களை அகல விரித்து பார்த்து கொண்டிருந்தான் சாத்விகா ராகவனிடம் நீட்டும் செக்கை. சாத்விகா கொடுத்த செக்கை வாங்கி பார்த்த ராகவன், ஓகே you may go என்று சாத்விகாவை அங்கிருந்து அனுப்பினான். வாசுவை பார்த்து கேலி புன்னகை உதிர்த்தவள் அங்கிருந்து நகர்ந்தாள். What are you done Vasu என்று ஆரம்பித்த ராகவன்
கிட்டத்தட்ட அரை மணி நேரமாய் ஆங்கிலத்தில் திட்டி தீர்த்தான் வாசுவை.
சாரி பாஸ், இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணவே மாட்டேன், நான் கவனமாக இருக்கேன் பாஸ் என்று வாசு சொல்ல, நோ, தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும் என்று சொன்ன ராகவனோ, இனி Raghavan industries, Raghavan school, Raghavan college, Raghavan hospital, Raghavan malls, Raghavan theatre, Raghavan textiles, Raghavan hotels, இப்படி எல்லா பிஸ்னஸோடையும் அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட் உன்னோட பொறுப்பு தான். இனி நீ தான் பார்க்கணும் இன்னும் 2 மாதத்துக்கு என்று ராகவன் முடிக்க கேட்ட வாசுவுக்கும் தலை சுத்தியது. தன்னை ராகவனிடம் மாட்டிவிட்ட சாத்விகாவின் மேல் ஆத்திரம் ஆத்திரமாய் வந்தது வாசுவிற்கு. ராகவன் சொன்னதையெல்லாம் கேட்டு சிலை போல நின்றிருந்த வாசுவிடம் ராகவன், இப்படியே நின்றுட்டு இருந்தால் இன்னும் பனிஷ்மெண்ட் ஜாஸ்தி ஆகும், பரவாயில்லையா என்று ராகவன் சொல்ல, மடமடவென்று தன் பேக்கில் இருந்த லேப்டாப்பை எடுத்த வாசு தன் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். ராகவனை பொறுத்தவரை தொழில் வேறு, நட்பு வேறு, தொழில் வேறு, உறவு வேறு. ராகவன் எப்போதும் தன்னிடம் வேலை பார்க்கும் பணியாளர்களுக்கு கெடுபிடியான ஒரு முதலாளிதான். சில சமயம் வாசுவிற்கே கோட்டும் சூட்டும் போட்டிருக்கும் தன் நண்பனுக்குள் இதயம் இருக்கிறதா இயந்திரம் இருக்கிறதா என்று தோணும். சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன் தான் ராகவன். அவனுடைய முயற்சியில் உருவானதுதான் இவ்வளவு பெரிய ஸ்தாபனம். அத்தனை தொழில்கள், அத்தனை பேர் வேலை பார்க்கிறார்கள் ராகவனின் கம்பெனியில். இருந்தாலும் ஒரு நாள் கூட ராகவன் சோர்ந்து போனதே இல்லை. அத்தனை தொழிலையும் சாமர்த்தியமாக நிர்வகிக்கிறான். தன் நண்பனை எண்ணி சில சமயம் பெருமையும் கொள்வான் வாசு. சில சமயம் இயந்திரமாயிருக்கும் தன் நண்பனின் வாழ்க்கை என்னாகுமோ என்று கவலையும் படுவான். யாரிடமும் சிரித்து பேசியதில்லை ராகவன். தன்னுடைய மனதில் இருக்கும் சோக துக்கங்களை யாரிடமும் பகிர்ந்ததில்லை. தன் அண்ணனின் இறப்பிற்கு முன் தன்னுடைய பெயரில் இருந்த அத்துணை சொத்துக்களையும் அவனின் அண்ணனை நிர்வாகம் செய்து கொள்ள சொல்லியிருந்தான். ராகவனுக்கு அவன் அண்ணன் என்றால் உயிர். ராகவன் என்னும் பெயரும் கூட அவன் அண்ணனாய் பார்த்து வைத்ததுதான். அதற்கு முன்னர் அவனின் தந்தை பெயர்தான் ராகவனினுடைய எல்லா தொழில்களுக்குமே வைத்திருந்தார்கள். ருத்ரமூர்த்தி என்ற பெயரில் இருந்தது எல்லா தொழிலும். அவனுக்குள்ளே இருக்கிறது எல்லாம் பணத்தை சேர்க்க வேண்டும் என்ற வெறி மட்டுமே. அதன் மீது ஆசையெல்லாம் இல்லை. ராகவனின் மீது பாசமும் அன்பும் காட்டவோ யாரும் இல்லை. குடும்பம் இருந்தும் ராகவன் அனாதைதான். இந்த நிலைமைதான் அவனுக்கு. மதுமிதாவை ராகவனுக்கு பிடித்து விட்டது. ராகவனின் வாழ்க்கையில் மதுமிதா வந்துவிட்டால் அவனது வாழ்க்கையில் எல்லாம் மாறும் என்று நினைத்து கொண்டே பெருமூச்சு விட்டான் வாசு. அன்று இரவு மணி 12:30 கடந்தது. நிமிர்ந்து கூட பார்க்காமல் கடகடவென்று தங்களுடைய லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருந்தனர் வாசுவும் ராகவனும். வாசு, கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்க டெண்டர் எடுக்க கொட்டேஷன் ரெடி பண்ண சொல்லியிருந்தேனே, அந்த ஃபைல் எங்க என்று ராகவன் கேட்க வாசுவிடமிருந்து எந்த பதிலும் இல்லை.
லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருந்த ராகவன் நிமிர்ந்து வாசுவை பார்த்தான். அவன் சோபாவில் அமர்ந்தபடியே உறங்கி போயிருந்தான். நல்லா தூங்க மட்டும் கற்று வச்சிருக்கான் என்றபடியே எழுந்த ராகவன் வாசு அமர்ந்திருந்த அந்த 3 ஆள் சோஃபாவில் அவனை கிடைமட்டமாக படுக்க வைத்துவிட்டு தனது சோபாவில் வந்து அமர்ந்து தன்னுடைய வேலையை மீண்டும் செய்து கொண்டிருந்தான். மணி 1:30 கடந்திருந்தது. திடீரென்று ஒரு அலறல் சத்தம். அம்மாவோட உடம்புல நெருப்பே எரியுது, யாராவது வந்து காப்பாத்துங்க, யாராவது வந்து காப்பாத்துங்க, அம்மா, அம்மாவை காப்பாத்துங்க, அம்மா, அம்மா என்று ஒரே அலறல் சத்தம். அலறி கொண்டிருந்தவள் மருத்துவமனையில் படுத்து இருந்த மதுமிதா. தனது மடியில் இருந்த லேப்டாப்பை கீழே வைத்தவன் எழுந்து சென்று மதுவின் அருகில் நின்றான். சட்டென்று மதுவின் ஒரு கையை தன் ஒரு கையால் பிடித்தவன் மறு கையால் குனிந்து அவளின் தலையை மெல்லமாய் வருடி அமைதியான குரலில், மது, கூல்டவுன், என்ன ஆச்சு என்றான். அம்மா, அம்மாவை எப்படியாவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க என்று கண்களை இறுக மூடியவாறு உளறிக் கொண்டிருந்த மது தனது ஒரு கையால் ராகவனின் டிஷர்ட்டை பிடித்து இழுத்தாள். அவள் இழுத்த வேகத்தில் இன்னும் மிக அருகே சென்றான் ராகவன். மதுவின் முகத்தை மிக அருகில் பார்த்தவன் அவளின் பயத்தை உணர்ந்தான். ஏதோ கெட்ட கனவு கண்டிருக்கா போல, அதனால தான் இப்படி உளறிட்டு இருக்கா என்று சொன்னவன் மது படுத்திருந்த அதே பெட்டில் ஒரு புறமாய் படுத்தவன் தன் கைகளில் மதுவின் தலையை எடுத்து வைத்து தன் அணைப்பிற்குள் அவளை கொண்டு வந்தான். தன் இரு கைகளாலும் ராகவனின் டிஷர்ட்டை இறுக பிடித்த மது ராகவனின் மார்பினில் முகம் புதைத்து குழந்தை போல் உறங்கி போனாள். சில பெண்களுக்கு மட்டும்தான் தாயின் அரவணைப்பு ஒரு ஆணிடம் கிடைக்கும். மதுவிற்கு இன்று கிடைத்தது. ராகவன் தன் வாழ்நாளில் தூங்குவதற்காக ஒதுக்கிய நேரங்கள் குறைவுதான். அந்த தூக்கமும் நிம்மதியாக நகர்ந்தது இல்லை. பெங்களூருவின் டாப் 10 கோடீஸ்வரர்களில் ராகவனும் ஒருவன். அதுவும் 25 வயதில். அதற்காக அவன் செய்த தியாகங்களில் தூக்கமும் ஒன்றுதான். ஆனால் இன்று மதுவை அணைத்து கொண்டு நிம்மதியாய் உறங்கி போனான். காலை மணி 6. அந்த அறையின் ஜன்னல் வழியே பயணித்த சூரியன் நேராக வாசுவின் முகத்தில் சுல் என்று அடிக்க, எவனா மூஞ்சில சுடுதண்ணியை ஊத்துனது என்றவாறே கண்களை கசக்கி கொண்டு எழுந்தான் வாசு. வாசுவின் எதிரே ஜன்னல், ஜன்னலின் வழியே சூரியன் வாசுவின் கண்களுக்கு கூச கண்களின் முன்னே புறங்கையை வைத்து மறைத்தவன் அப்படியே பக்கவாட்டில் திரும்பி பார்த்தான். வாசு காலையில் கண்ட முதல் காட்சி ராகவனும் மதுவும் ஒரே பெட்டில் அணைத்து படுத்திருந்த காட்சி. என்னடா நடக்குது இங்க? ராத்திரி லேப்டாப்ல வேலை பார்த்துட்டு இருந்தவன் அங்க எப்படிடா போனா என்று யோசித்தவன் ஐயோ, இப்போ மது முழிச்சானா பெரிய பிரளயமே வந்துடுமே என்று நினைத்த வாசு சோபாவிலிருந்து அடித்து பிடித்து இறங்கியவன் ராகவனை எழுப்பினான். ராகவா, ராகவா என்று ராகவனுக்கு மட்டும் கேட்கும்படி மெதுவான குரலில் அழைத்தான். கண்களை ஒரு கையால் தேய்த்து கொண்டு விழித்து பார்த்த ராகவனோ, என்னடா எதுக்கு இப்போ எழுப்புற என்று கடிந்து கொண்டான் வாசுவை. டே மச்சான், கண்ணை முழிச்சு பாருடா, நீ மது கூட படுத்திருக்க, அவ முழிச்சானா அவ்வளவுதான்டா, இறங்கி வாடா என்று வாசு சொல்ல, அவ கூட தானே படுத்திருக்கேன், அதுக்கு என்னடா என்று ராகவன் சொல்ல, அவ என்ன உன் பொண்டாட்டியா, இறங்குடா முதல்ல என்றான் வாசு. கத்தாத இருடா இறங்குற என்றவன் தன் அணைப்பில் படுத்திருந்த மதுவை மெதுவாக தலையணையில் படுக்க வைத்துவிட்டு அவளுக்கு போர்வையையும் போட்டுவிட்டு இறங்கினான். கோவிலில் மயங்கியவள் தான் மது இன்னும் எழுந்திருக்கவே இல்லை. ராகவா, இன்னும் என்னடா மது தூங்கிட்டு இருக்கா, மதுவுக்கு ஏதாவது என்று வாசு கேட்க, நத்திங் டு வரி அப்படின்னு தானே டாக்டர் சொன்னாங்க, அதனால் பயப்பட ஒன்றும் இல்லை, அவள் எந்திரிச்சிடுவா என்றான் ராகவன். சரிடா, நாளைக்கு மார்னிங் கனடாவில் ஒரு கிளைண்ட் மீட்டிங் இருக்குது தெரியும்ல, நம்ம போகணும் என்ற வாசுவிடம், எஸ் தெரியும் போவேன் என்றபடி மதுவை திரும்பி பார்த்தான் ராகவன். குழந்தை போல் தூங்கி கொண்டிருந்தாள் மது. சரி ஓகே, நமக்கு காஃபி சொல்லிடு, குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோம் என்று சொன்ன ராகவன் காஃபி வந்ததும் இருவரும் குடித்துவிட்டு இருந்தார்கள். இப்போ மணி 8, 9 மணிக்கு ஃப்ளைட் என்று வாசு சொல்ல, கிளம்பலாம், திவ்யாவை இங்கே வர சொல்லிடு என்றவாறு ராகவன் ரெஸ்ட் ரூமுக்கு சென்றுவிட தன்னுடைய லேப்டாப்பையும் ராகவனுடைய லேப்டாப்பையும் எடுத்து தன் பேக்கில் எடுத்து வைத்த வாசு மற்ற ஃபைல்களை எல்லாம் அங்கு வேலை செய்யும் ஒரு வேலையாளை அழைத்து அதெல்லாம் எடுத்துக்கொண்டு காரில் வைக்க சொன்னான். வாசு அழைப்பதற்கு முன்னரே திவ்யா மருத்துவமனைக்கு வந்துவிட்டாள். மது இருக்கும் அறையில் உள்ளே நுழைந்தவள், அண்ணா மது ஓகேவா என்று கேட்டாள். நீ மதுவை பார்த்துக்கோ, 10 மணிக்கு டாக்டர் வருவாங்க, டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லுவாங்க, மதுவை அழைச்சிட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிடு என்று வாசு சொல்ல, ஓகே ராகவன் அண்ணா எங்க என்று திவ்யா வாசுவிடம் கேட்க, அந்த சமயம் ரெஸ்ட் ரூமிலிருந்து வெளியில் வந்தான் ராகவன். ராகவனை பார்த்த திவ்யா, அண்ணா மதுக்கு இன்டர்வியூ லெட்டர் வந்திருக்கு என்று கையில் இருந்த லெட்டரை ராகவனிடம் கொடுத்தாள் திவ்யா. அதன் முகப்பில், அந்த லெட்டரின் முகப்பில் ஆதி இண்டஸ்ட்ரீஸ் என்று எழுதியிருந்தது. வேலை தேடிட்டு இருந்தாளா என்று திவ்யாவிடம் ராகவன் கேட்க, ம் என்றாள் திவ்யா. என்ன லெட்டர், எங்கிருந்து வந்திருக்கு என்று ராகவன் பக்கத்தில் சென்ற வாசு அந்த லெட்டரை வாங்கி பார்த்தான். ஆதி இண்டஸ்ட்ரீஸ் மதுவுக்கா, அங்கே இருந்தா இன்டர்வியூக்கு கூப்பிட்டு இருக்காங்களா என்று வாசு கேட்க, படிப்பு முடிச்சிட்டா அப்போ வேலைக்கு போகணும்ல என்று சொன்ன ராகவனை விழிகள் சுருங்க பார்த்தான் வாசு. இந்த லெட்டரை அவகிட்டே கொடுத்துடு என்று திவ்யாவிடம் வாசு கிட்ட இருந்து லெட்டரை வாங்கி கொடுத்தான் ராகவன். சரி வாசு, நம்ம கிளம்பலாம் என்று ராகவன் சொல்ல, ஹா கிளம்பலாம் மச்சான் என்று சொன்ன வாசு பெருமூச்சோடு ராகவனோடு நடந்தான். ராகவன் சென்ற அடுத்த கணம் கண் விழித்த மது எழுந்து அமர்ந்து அங்குமெங்கும் சுற்றி பார்த்தாள். திவ்யாவை பார்த்த மது, நான் இப்போ எங்கே இருக்கேன் என்று கேட்டாள். சொர்க்கத்தில் இருக்க என்று திவ்யா கிண்டலாக சொல்ல, இது ஹாஸ்பிட்டல் என்பதை உணர்ந்த மது, நான் இங்கே எப்படி வந்தேன் என்று கேட்டாள். சொர்க்கத்துக்கு எப்படி வருவாங்க, செத்தாதான் வருவாங்க என்று ஆப்பிளை நறுக்கியபடி அவள் சொல்ல, ஆனாலும் நீ என்னோட உயிர் தோழி தானே நிரூபிச்சிட்டடி, நான் செத்ததும் நீ என் கூடவே வந்து சேர்ந்து சொர்க்கத்துக்கு வந்திருக்க பாத்தியா என்று மது சொல்ல அவளை அதிர்ந்து பார்த்தாள் திவ்யா. பேச்செல்லாம் நல்லா தாண்டி இருக்கு, நேற்று எதுக்கடி அப்படி பண்ண என்று திவ்யா கேட்க, நேற்று இரவு நடந்தவற்றை யோசித்து பார்த்தாள் மது. ராகவன் தீ மிதித்தது, கூடவே அவளும் சேர்ந்து மிதிக்கச் சென்றது, ராகவன் அவளை தூக்கியது, ராகவன் மேனியில் தீப்பிடித்தது எல்லாமே ஞாபகத்திற்கு வந்து சென்றது மதுவிற்கு. அவருக்கு ஒன்றும் ஆகலல்ல என்று மது கேட்க அவளை ஆச்சரியமாக பார்த்த திவ்யாவோ ராகவன் இரவெல்லாம் மதுவை பார்த்துவிட்டு இங்கேயே இருந்தது மதுவிற்கு தெரியவில்லை என்பதை உணர்ந்து கொண்டாள் திவ்யா. எவருக்கு என்றாள் திவ்யா. அதான் அவருக்கு என்று மது சொல்ல, அந்த அவருக்கு பேரெல்லாம் இல்லையா என்று திவ்யா கிண்டலாக கேட்க, நான் யாரை கேட்குறேன்னு தெரியாதுல்ல, நானே சொல்கிறேன், ராகவனுக்கு ஒன்றும் ஆகலைல்ல, அவர் நல்லா இருக்கார்ல என்று அழுத்தமாய் சொன்னாள் மது. ஒன்றும் ஆகலைன்னு சொல்ல முடியாது, ஆனால் என்று திவ்யா இழுக்க பதறிப்போன மது, சொல்லுடி அவருக்கு என்ன ஆச்சு என்று பெட்டில் இருந்து இறங்கியவாறு கேட்க, உடம்பெல்லாம் காயம், நம்ம ஊரில் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, கனடா அழைச்சிட்டு போகிறாங்க என்று திவ்யா சொல்ல, அதை கேட்ட மதுவிற்கும் கடகடவென்று கண்களில் நீர் கசிந்தது. திவ்யா உண்மையை சொல்லு, என்கிட்ட விளையாடாத என்று மது கேட்க அவளை ஆழமாய் பார்த்த திவ்யாவோ, உன்கிட்ட நான் ஏண்டி விளையாடணும் என்று கூறினாள். நான் இப்பவே அவரை பார்த்தாகணும் திவ்யா, ப்ளீஸ் என்னை அவர்கிட்ட கூட்டிகிட்டு போயேன் என்று அழுது கொண்டே சொன்ன மதுவிடம், அப்போது ஏர்போர்ட்டுக்கு தான் போகணும் என்று திவ்யா சொல்ல, உன்னோட ஸ்கூட்டியோட கீயை கொடு என்று மது கேட்க, நிற்க கூட தெம்பில்லாமல் இருக்க, இப்போ போக வேண்டாம் என்றாள் திவ்யா. நோ, இப்போ நான் போயே ஆகணும், அவரை நான் பார்த்தே ஆகணும் என்று மது சொல்ல, சரி நானும் வரேன், வா போகலாம் என்று தன்னுடைய ஸ்கூட்டியின் கீயை எடுத்துக்கொண்டு மதுவையும் அழைத்து கொண்டு திவ்யா சென்றாள். ஸ்கூட்டி எடுக்கும் முன்னர் கண்களை மூடி திவ்யா ஒரு கணம் நினைத்து கொண்டாள். நான் பொய் சொல்லியிருக்கேன் கடவுளே, இவளுக்காகத்தான், கண்டிப்பாக இவர் ராகவன் அண்ணனோட சேரணும், நான் பொய் சொன்னதுக்காக என்னை மன்னிச்சிடுப்பா என்று சொல்லிவிட்டு ஸ்கூட்டியை நகர்த்தினார் திவ்யா மதுவோடு. சுவாரஸ்யமான காதல் நிறைந்த நீ தீயா இல்லை தென்றலா இந்த நாவலை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கதை எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி மக்களே.